நேரான நேர்மையான வழிகாட்டல் இறுதி தூதர் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்பித்து தந்த நேரான நேர்த்தியான வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் மனிதர்களினுடைய கற்பனையினால் மனிதர்களினுடைய சிந்தனையினால் இந்த மார்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்ட அனைத்து நூதன கிரிகைகளும் அனைத்து புது வழிபாடு கொள்கைகளும் பித்ஆக்கள் என்று ஒவ்வொரு பித்அத்துக்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் யாவும் கொடூரமாக சுட்டெரிக்கின்ற படுபயங்கரமான நரகின் பக்கம் கொண்டு சேர்த்து விடும் என்ற இஸ்லாத்தின் அடிப்படையான ஒரு செய்தியை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் உரை நிகழ்த்துகின்றார்களோ அந்த நேரத்திலெல்லாம் தங்களினுடைய உரையின் துவக்க உரையாக தங்களுடைய தோழர்களுக்கு சொன்ன செய்தியை என் உரையின் ஆரம்பத்தில் உங்கள் மத்தியில் உரைத்துக் கொண்டவனாக, அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய இந்த சத்திய தீனுல் இஸ்லாமிய மார்க்கம் இந்த மண்ணிலே சரியாக மற்றவர்களுக்கும் சென்று சேர்ந்திட வேண்டும் என்ற நன்னோக்கின் அடிப்படையில் யாரெல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்திற்காக தங்களால் முடிந்த முயற்சிகளை செய்கிறார்களோ அத்தகைய நல்லுள்ளங்கள் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பும் அருளும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற நல்லதொரு பிரார்த்தனையோடு இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய இந்த ஜும்மா உரையின் தலைப்பாக ஹலாலான சம்பாத்தியம் என்ற தலைப்பினூடாக அல் குர்ஆனும் சுன்னாவும் இந்த உலகில் எப்படி நாங்கள் உழைக்க வேண்டும், எப்படியான சம்பாத்தியம் கூடாது, நபிகளாரினுடைய உழைப்பு எப்படி இருந்தது, நபி தோழர்கள் ஹலாலாக உழைக்கிற விடயத்தில் எப்படியான அவதானங்களோடு இருந்தார்கள், அதே போன்று உழைப்பு இல்லாத தருணத்தில் இந்த சமூகத்தின் மத்தியில் தோன்றி இருக்கின்ற பிரச்சனைகள் என்பன போன்ற ஒரு சில செய்திகளை இந்த உரையிலே பார்ப்பதினூடாக சுவனத்தின் பயணத்தை இலகுபடுத்திக் கொள்வதற்காக இத்தலைப்பின்களால் பேசுகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியை நாங்கள் எடுத்து பார்த்தாலும் அங்கு ஆகுமானது ஆகுமாகாதது என்ற ஒரு பிரிவு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். கல்வியை நீங்கள் தேடினால் இது இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, இது இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்ற இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். உணவை பார்த்தால் இது இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, இது இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்ற இரண்டு பகுதிகளாக பார்க்கலாம். உடையை பார்த்தால் ஆடையில் இது இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது, இது இஸ்லாம் அனுமதிக்கவில்லை என்பதாக பார்க்கலாம். இப்படி எல்லா வகையிலும் எல்லா பிரச்சனைகளிலும் எல்லா விடயங்களிலும் இஸ்லாம் தலையீடு செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்றுதான் இந்த பொருளாதாரத்தை ஈட்டிக் கொள்கின்ற விடயத்தில், நாம் நமக்காக தொழில் செய்கின்ற விடயத்தில் எது ஆகுமானது எது கூடாது என்பன போன்ற செய்திகளை இஸ்லாம் அழகாக தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் செய்கின்ற தொழில் ஹலாலானதாக இருந்தால் மாத்திரம்தான் மறுமையில் நாங்கள் சுவனத்தை அடைந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் முதலாவதாக உழைப்பு சம்பந்தமாக, தொழில் சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது என்பன போன்ற செய்திகளை பார்ப்பது பொருத்தமாக இருக்கும் என கருதுகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அஅராஃப் என்ற அத்தியாயத்தின் 7வது அத்தியாயம் 10வது வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுகின்றான். வலக்கது மக்கன்னாக்கும் ஃபில் அர்த், பூமியிலே நாங்கள் தான் உங்களை வசிக்கச் செய்தோம். வஜஅல்னாக்கும் ஃபீஹா மஆயிஷ், அந்த பூமியிலே உங்களுக்கானதை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரா அல் ஹிஜ்ர் என்ற 15வது அத்தியாயத்தின் 19வது வசனத்தில் வல் அர்த மதத்னாஹா வ அல்கைனா ஃபீஹா ரவாசிய வ அம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஷைஇன் மௌசூன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த உலகம் அசையாமல் இருப்பதற்காக வல் அர்த மதத்னாஹா, நாங்கள் மலைகளை நாங்கள் இருத்தி இருக்கின்றோம் என்று சொல்லிவிட்டு வ அல்கைனா ஃபீஹா ரவாசிய, நீ இந்த உலகத்தை அல்லாஹ் விசாலமாக்கி வைத்திருக்கின்றான். வ அம்பத்னா ஃபீஹா மின் குல்லி ஷைஇன் மௌசூன், அதாவது இந்த உலகத்திற்கு என்ன தேவை என்பதை, என்ன விதைகள் தேவை என்பதை, என்ன அறுவடைகள் தேவை என்பதை எல்லாம் அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கின்றான் என்பன போன்ற செய்தியை இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று சூரா அல் ஜும்ஆ என்ற அத்தியாயத்தின் 62வது அத்தியாயம் 10வது வசனத்தில் இப்படி அல்லாஹ் சொல்லுகின்றான். ஃபைதா குதியத்திஸ் ஸலா, தொழுகை முடிக்கப்பட்டால், ஜும்மாவுடைய தொழுகை முடிந்துவிட்டால், ஃபந்தஷிரு ஃபில் அர்தி, பூமியிலே நீங்கள் சென்று திரிந்து உங்களால் முடியுமான எவ்வளவு தூரங்கள் பயணம் செய்ய முடியுமோ அவ்வளவு தூரம் நீங்கள் பயணம் சென்று வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வினுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தொழுகை முடிந்ததா? தொழுகை முடிந்தவுடன் அல்லாஹ் செய்திருக்கின்ற இந்த உலகில் வைத்திருக்கின்ற அருட்களை நீங்கள் தேடி தேடி சென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். இந்த வசனத்திலே ஃபிக்ஹ் துறையினுடைய அறிஞர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், எதுவெல்லாம் அல்லாஹ் கட்டளையாக சொல்லுகிறானோ அது கடமையாகும் என்று அல்லாஹ் அந்த ஃபிக்ஹ் துறை அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய அருளை தேடி சென்று பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நிறைய செய்திகளை இந்த குர்ஆனுடைய வசனத்திலே நாங்கள் பெற்றுக் கொள்ள முடியும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் நோன்பு நோக்கின்றோம், நாங்கள் தொழுது கொள்ளுகின்றோம், பள்ளிவாயலில் இருக்கின்றோம். அதற்காக ரப்புல் ஆலமீன் ஒரு பொழுதும் பள்ளிவாயலின் வாசலை திறந்து முழு அருளையும் தொழுகையாளிக்கு கொடுப்பதாக எங்கும் சொல்லவில்லை. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான் என்றால், நீங்கள் தொழுகிறீர்கள் என்றால் தொழுது முடிந்த கையோடு இந்த பூமியில் உங்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை ஹலாலான முறையிலே தேடுங்கள். தேடுகிற நேரத்தில் வழிகளை நாங்கள் இலகுவாக்கி தருவோம். இப்படி அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த துறையை ஃபிக்ஹ் துறை அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் பொருளாதாரத்தை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் கடமை என்பதாக சொல்லுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விதைப்பு இல்லாமல் விளைச்சலை பெற முடியாது என்றால், குடும்ப வாழ்க்கைக்கு நிம்மதி வேண்டும் என்றால், நிம்மதியாக சந்தோஷமாக ஒவ்வொரு குடும்பமும் இருக்க வேண்டும் என்றால், குடும்ப அங்கத்தவர்கள், குடும்பத்தின் தலைவர்கள், சமூகத்தின் தலைவர்கள் உழைக்க வேண்டும் என்பதை இந்த தீனுல் இஸ்லாம் சொல்லுகிறது. எங்காவது இஸ்லாம் நீங்கள் சோம்பேறிகளாக இருங்கள் என்று சொல்லவில்லை. எல்லா தருணங்களிலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தனை இளைஞர்களையும் அத்தனை சஹாபாக்களையும் தட்டி தட்டி எழுப்பி நீங்கள் எல்லாம் உழைக்க வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இலங்கையில் பொருளாதாரம் திரண்டு போயிருக்கின்ற ஒரு பிரதேசமாக களுத்துறை மாவட்டத்தை பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அங்கு சென்று பார்த்தால் எல்லோருடைய கரங்களிலும் பொருளாதாரம் தவழ்கிறது என்றால் ஒவ்வொரு கற்களும் லட்சக்கணக்கில். உங்களுக்கு ஒன்று தெரியுமா சகோதரர்களே, நம்முடைய இந்த ஆற்றங்கரையில் கூட வேறு மலையைச் சேர்ந்த சகோதரர்கள் அந்த மாணிக்க கற்கள் இருக்கின்றதா இல்லையா என்பதை வந்து பார்த்தார்கள் என்பதை கூட நாங்கள் அறிந்திருக்கின்றோம். பொருளாதாரத்தை தேடுகிற விடயத்தில் நாங்கள் ஆர்வமில்லாதவர்களாக இருக்கிறோம், நாங்கள் சோம்பேறித்தனம் உள்ளவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன். யா அல்லாஹ், எனக்கு கவலை இல்லாத வாழ்க்கையை தா யா அல்லாஹ். வல் அஜ்ஸி வல் கஸ்ல். யா அல்லாஹ், என்னைய சோம்பேறி இல்லாதவனாக ஆக்கிவிடு என்று யார் கேட்டதுவா தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இஸ்லாமிய சமூகம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு துறையில் உழைக்க வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு துறையை தேட வேண்டும். தேடுகிற நேரத்தில் ரப்புல் ஆலமீன் வாசல்களை திறந்து கொடுப்பான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், திடீரென சொன்னார்கள், இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீன் யாரையெல்லாம் நபிமார்களாக தேர்ந்தெடுத்தானோ அத்தனை நபிமார்களும் ஆடு மேய்த்தார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். யார் ஆடு மேய்த்தது தெரியுமா? இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சத்திய தீனுல் இஸ்லாமிய கொள்கையை இந்த மண்ணிலே பிரச்சாரம் செய்ய வந்தவர்கள் செய்த தொழில் என்ன தெரியுமா? கால்நடை வளர்ப்பு, ஆடு மேய்த்தல். நபிகளாரிடத்தில் ஒரு நபித்தோழர் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்களும் நபிதானே, அப்படி என்றால் நீங்களும் ஆடு மேய்த்திருக்கிறீர்களா? நானும் ஆடு மேய்த்திருக்கிறேன். மக்கா பிரதேசத்தில் இருக்கிற நேரத்தில் முஷ்ரிக்கீன்கள், Muslim அல்லாதவர்களினுடைய ஆடுகளை சிறு தொகை பணத்திற்காக நான் மேய்த்திருக்கிறேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வர்த்தக துறையில் மிக பெரும் முதலீட்டை பெறுவதற்கு ஒவ்வொரு முதலாளிகளும் எடுத்துக் கொள்ளுகிற முயற்சி என்ன தெரியுமா? கால்நடை வளர்ப்பு. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாமிசத்தை ஏற்றுமதி செய்கிற நாடாக, நாடுகளில் அதிக மாமிசத்தை ஏற்றுமதி செய்கிற நாடாக இந்தியா இருக்கிறது. நம்முடைய இந்த நாட்டிலே கால்நடை வளர்ப்புக்கு மிக பொருத்தமான இடங்களை தெரிவு செய்கிற நேரத்தில் அரசு வடமாகாணத்தை, வடபுலத்தை தெரிவு செய்கிறார்கள். நம்முடைய பிரதேசமெல்லாம் விவசாயத்திற்கும் கால்நடைக்கும் தோதுவான பிரதேசமாக பார்க்கிறார்கள். இலங்கையில் இருக்கின்ற பெரும் பெரும் தனவந்தர்கள் பெரிய அளவிலான முதலீடுகளை செய்து 20 ஏக்கர், 30 ஏக்கர், 40, 50 என்பதாக அந்த காணிகளை விலைக்கு வாங்கி அதில் கால்நடை வளர்ப்புகளை செய்வதற்கு முன்வந்திருக்கின்ற தருணத்தில் காணி வளங்களை வைத்துக் கொண்டு, கனிம வளங்களை வைத்துக் கொண்டு எந்த விதமான முயற்சியும் இல்லாதவர்களாக நம் பிரதேசத்தில் இருக்கின்ற பலர் வீட்டுக்குள் முடங்கி போயிருக்கின்ற இந்த சூழலை அவதானிக்கிற நேரத்தில் இஸ்லாத்தை படிக்கவில்லையே என்கிற அந்த நிலையை நாங்கள் உணர்ந்து கொள்கின்றோம். இஸ்லாம் சொல்லுகிறது, நீங்கள் உழைக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் மிக முக்கியமான கடமை, நீங்கள் எப்படி உண்ணுகிறீர்களோ அப்படி உண்ண கொடுக்க வேண்டும். நீங்கள் எப்படி ஆடை அணிகிறீர்களோ அது போன்ற ஆடைகளை அணிவிக்க வேண்டும். உங்களுடைய சந்தோஷங்களில் எல்லாம், எல்லா சந்தோஷங்களிலும் அவளுக்கு பங்கு இருக்கிறது என்பதாக இஸ்லாம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நிறைய டிவோர்ஸ்களை, நிறைய இந்த குடும்ப பிரிவுகள் எதனால் வருகிறது தெரியுமா? குடும்பத்தின் அங்கத்தவர்களாக இருக்கின்றவர்கள் உழைக்க தவறி விடுகிறார்கள். வீட்டுக்குள் மனைவிக்கான தேவைகள் நிறைய இருக்கிறது. மனைவி ஆடை எடுக்க வேண்டும், வீட்டில் பணம் இல்லை. உண்ண வேண்டும், பணம் இல்லை. இன்னொரு என்ன தேவைகள், பணம் இல்லை. ஒரு நாள் பொறுப்பால் இரு நாள் பொறுக்கலாம், ஒரு மாதம், ஒரு வருடம்.
தீர்வு வரவே இல்லை என்றால் செத்து மடிவதா அல்லது மாற்றீடான வழியை தேடுவதா? அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைப்பு இல்லாத காரணத்தினூடாக எத்தனையோ குடும்பங்கள் பிரிந்து சின்னாபின்னமாகி நடுத்தரவுக்கு வந்து வீட்டில் இருக்கின்ற பெண் பிள்ளைகள் தங்களுடைய உடம்புகளை விற்கின்ற அளவுக்கு சமூகத்திலே முன் வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் உழைப்பில்லாமல் இந்த சமூகம் காட்டிய பிரச்சனைகள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த 2-3 தினங்களுக்கு முன்னாடி அல்லாஹ் போதுமானவன், அந்த குடும்பத்தில் ஏழ்மை இருந்தால் அல்லாஹ் அந்த குடும்பத்தினுடைய ஏழ்மையை இல்லாமலாக்க வேண்டும் என்ற துஆவை செய்யலாம். பதுளை பிரதேசத்திலே தரம் 11ஆம் ஆண்டு கல்வி கற்கின்ற ஒரு மாணவி ஆயிஷா கல்விக்கூடம் செல்லுகிறாள். ஆசிரியையினூடாக ஒரு தகவல், நீங்க நல்லா படிக்கிற மாணவி, மேலதிகமாக நீங்கள் கணித வகுப்பு சென்று படித்தால் நீங்க என்ன செய்யலாம், இந்த சாதாரண தர பரீட்சையில் நல்ல பெறுபேறுகளை எடுக்கலாம். வீட்டுக்கு போறாள். வீட்டுக்கு போய் உம்மாட்ட சொல்றாள், உம்மா நான் ஓயல் படிக்கிறேன், நான் அதிக புள்ளிகளை எடுக்க வேண்டும், நான் கணித வகுப்புக்கு செல்லுவதற்கு எனக்கு மாதாந்த பணம் தேவை. உம்மா ஒரு செய்தி சொல்றார், மகள் நம்மட வீட்டுல தின்றதுக்கே வழி இல்லை, தின்னுவதற்கே வழி இல்லாத ஒரு நிலையில் நீங்கள் இப்படி பகுதி நேர வகுப்புகளுக்கு சென்று அதற்கெல்லாம் பணம் கேட்டால் எப்படி என்ற ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. அங்கு வாப்பாவினுடைய உழைப்பு போதாது என்ற ஒரு நிலை. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நேரத்திலே அந்த மாணவி மருந்து மாத்திரைகளை உண்டு மலசல கூடத்திலே தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற ஒரு நிலை இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் வந்திருக்கிறது. சகோதரர்களே, அதற்கு நிறைய பிரச்சனைகளை சொன்னாலும் உழைப்பு இல்லாத ஒரு பிரச்சனையையும் அங்கு நாங்கள் அவதானிக்கலாம். வீட்டுக்குள் முடங்கி போயிருப்பதினூடாக வீட்டினுடைய பிரச்சனை தீரப்போவதில்லை. உலகத்தில் இஸ்லாம் உழைக்க சொல்லுகிற மார்க்கம். எந்த அளவு தூரம் ஹலாலாக உழைக்க முடியுமோ அந்த அளவு தூரம் உழைக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு ஒரு விதியை இஸ்லாம் போடுகிறது. நீங்கள் எல்லாம் உங்களுடைய பிள்ளைகளை வெறுங்கையோடு விட்டு சென்று விடாதீர்கள் என்கிற செய்தியை இஸ்லாம் சொல்லுகிறது. சிந்தித்து பார்த்தீர்களா? மரணிக்கிற நேரத்தில் நீங்கள் மரண சாசனம் செய்ய போகிறீர்கள், வசியத்து செய்ய போகிறீர்கள். அந்த நேரத்திலே லட்சக்கணக்கிலும் கோடிக்கணக்கிலும் வைத்திருக்கிற நீங்கள் அன்புக்குரியவர்களே, மரண சாசனமாக எல்லாவற்றையும் நான் தர்மம் செய்கின்றேன் என்ற இந்த கருத்தை இஸ்லாம் ஆதரிக்கவில்லை. நீங்கள் தர்மம் செய்யலாம், ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கும் விட்டு செல்ல வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம். இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் உழைக்கின்றோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். குர்ஆனுடைய வசனத்திலே இரவு நேர தொழுகை சம்பந்தமாக பேசுகிற பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான், தொழுகிற நேரத்தில், தொழுகை நடாத்தப்படுகிற நேரத்தில் பின்னாடி தொழுகின்றவர்கள் ஜிஹாது செய்கின்றவர்களாக இருக்கலாம், பின்னாடி தொழுகின்றவர்கள் வயோதிபர் இயலாதவர்களாக இருக்கலாம், பின்னாடி தொழுகின்றவர்கள் பகல் முழுக்க தொழில் செய்து கொண்டு இயலாத ஒரு நிலையில் இருக்கலாம். தொழுகை நடாத்துகின்றவர்கள் இதையெல்லாம் அவதானித்து தொழ வேண்டும், தொழுவிக்க வேண்டும் என்பதை திருக்குர்ஆன் சொல்லுகிறது தெரியுமா? தொழிலாளிகளினுடைய அந்த பகுதியை இஸ்லாம் அழகாக உற்று நோக்கி அவனுடைய களைப்பை எல்லாம் சிந்தித்து பார்த்து தொழுகையை கூட அவதானத்தோடு தொழுவிக்க வேண்டும் என்று சொல்லுகிற மார்க்கம் இந்த தீனுல் இஸ்லாம் என்பதை மறந்து விடாதீர்கள். அன்புக்குரியவர்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைப்பு லட்சத்தையும் கோடிகளையும் தொடுகிற